சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் 18ம் படி கருப்பசாமி வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்கட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கிறது,
நம்புதலை மண்ணிலே காலையும் சிலை சிலிக்கின்றதா,
சிலு சிலிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனி ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் விட்டம் வீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கள்ளமும் நாட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்தீர
கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை
அந்த காளையை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிறுசாக்காவயல் 18ம் படி கருப்பசாமி வீரர்களும்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பாளர்கள் வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்தும் மழையில் நனைந்தும் உணவுண்ணும் நேரம் உறுதியாக குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு பரபரக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்ற வருகின்றிருக்கின்ற மருத்துவர்களை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 விட்டது என்ற பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டு அடியுங்கள்.
கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
நண்பர்களை மண்ணிலே காலையில் சிலை சிலைக்கின்றன.
சிலு சிலிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே விரித்து
உறவினரின் ஊக்கத்துறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
தொட்டு வருமா?
இல்லை நீ என்னை முட்ட அந்த தெய்வமா?
பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட வடமாடு பயிற்சிக்கள மையத்தினுடைய தலைவர் நாட்டரசன் கோட்டை அன்பு சகோதரர் பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான. இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் காங்கிரஸ் குழு வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு தாங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு பயிற்சி கள மையத்தினுடைய தலைவர் நாட்டரசங்கோட்டை அன்பு சகோதரர் பாலா சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக தளக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் லெனின் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பூமி அதிர ஆடினால் தான் உதிரம் விடுகின்ற காளையா? இல்லை மாட்டை பிரித்தால் தான் மணப்பெண்ணிற்கு மாலையிட முடியும் என்று ஆடுகின்ற வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
துப்பாக்கியில் இருந்து கிளம்பும் தோட்டாக்கள் போல வாடி வாசலை நோக்கி வந்து கொதிக்கும் மணலில் களமாடி உலக ஏழு அதிசயங்கள் எட்டாத உயரத்தில் ஏடுகளில் வெற்றி சரித்திரத்தை வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப் போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்கின்ற வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி
கை தட்டுங்க.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வீர தமிழர்களின் ஏழெழுத்து மந்திரமே மஞ்சு விரட்டு. தமிழ்தாய் பெற்றெடுத்த வீர விளையாட்டு. சொல்லுக்கும் பொருள் சேர்க்கும் சூத்திரங்கள் கற்று தாய் மண்ணுக்கு புகழ் சேர்க்க மண்டலமாய் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் விசுவரமாக எடுத்தது போல் கண்ணுக்குள் அடங்காத ஆட்டத்தை ஆடி கடைசி 10 நிமிடம் தனி புகழ் படைத்து உயர்த்தி வானத்தை அளக்கும் வண்ண நிலமாக உச்சங்களை உயர்ந்து எந்த வீரனும் காணாத வீரத்தின் ஆழத்தை கலந்து பார்ப்பதற்காக நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாய்கின்ற புண்ணிய பூமியிலே புழுதி பறவையா காளையர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிரும்பல் மாட்டிய உரிமையாளர் சார்பாக 501 வடமாடு பயிற்சி கழக மையத்தினுடைய சிவகங்கை மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் நாட்டரசன் கோட்டை பல்வேறு காளைகளையும் பல்வேறு வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற வடமாடு பயிற்சி களத்தினுடைய அன்பு சகோதரர் நாட்டரசன் கோட்டை வால்புடி நாயகன் பாலா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வட்டம் போட்டு களத்தில் விட்டம் வீட்டி அசுரனா யாடும் அழகனே,
சிறப்புமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றல் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வழக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லம் உன் நாட்டத்தை கண்டு விரல, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலாலும் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், 9 வீரர்களா?
ஒற்றை காளையா. என்னடா பச்சை கலர் வேட்டி கருப்பு கலர் ஆச்சு, என்னது?
கம்பி தானே, வேற எதுவும் இல்லையா? சரி,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, பிரபுக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் பூரா கையிலையும் செல்லு. பிரபுங்க போன வருஷமே சொல்லிட்டு போன செல்லு வாங்கி கொடுக்காதுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருமானேந்தல் ரிதீஷ் ஆலோபிளாக் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருமானேந்தல் ஆலோபிளாக் உரிமையாளர் ரிதீஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்ட காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடி அருகாமையில் வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அனை திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு தாங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கைதட்டுகள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
சீக்கிரங்கள் கைதட்டி படுத்துங்கள். வீடியோ தனித்தனியா போடுங்க தலைவா. எண்ணற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK media உரிமையாளர்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் பல. சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அல்ல ஜோர கைது பெண்களால குலவருங்க பூரா வணக்கம் வணக்கமாய் உட்கார்ந்திருக்கிறேன் என்ன? அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
ரெண்டு சவுண்டும் 12 மணிக்கு மேல வரும். ஒண்ணு கலவரம் தான் வரும், ஒண்ணு சீரியல் போட்டா வரும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
தடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உரிமையாளர் பெருமானத்தை சேர்ந்த ரித்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
வடமாடு பயிற்சி மையத்தினுடைய தலைவர் டாக்டர் சமாட்ட வாழ்குடி மன்னன் பாலா சார்பாக 501 தளக்காவூர் நிர்மல் நாட்டின் உரிமையாளர் பேச்சு தளக்காவூர் நிர்மல் நாட்டின் உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கரிசல் குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
பெரிய இங்கிலீஷ் வாத்தியார்ட்ட படிச்சவர். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களை ஏற்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்து கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்டுக்கல் மாவட்டம் பரளிபுத்தூர் தவம் பிரதேசம் என்ன போச்சு? திண்டுக்கல் மாவட்டம் அறிவிச்சாச்சுன்னா உள்ள வர சொல்லியாச்சு. காஞ்சிரங்குடி ஆதித்தனார் வருது. அலெக்ஸ் காலை, அலெக்ஸ் காலை என்னாச்சு? வாடிவாசல் வச்சுக்கிறேங்க.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல வரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக ஏஆர் வாய்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோரா கைதட்டுங்க. மணி 11:20 ஆகுது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்தீர
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கரம் இல்லாருக்கு எக்கரம் இல்லை. உங்களுக்கு கடைசி ஒரே நிமிடம். Last for 1 minute. கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. திண்டுக்கல் தவம் பிரதர்ஸ் என்னாச்சு போய? திண்டுக்கல், திண்டுக்கல், திண்டுக்கல் பெரிய போங்க, சும்மா போங்க. ஊராட்சி மன்றத்தில் இருங்க, போங்க கிட்டத்துல, சும்மா ஒண்ணும் பண்ணாது.
நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காளைக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார்கள். முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், நாட்டுப்படகு சங்கத்தினுடைய பொருளாளர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். கைதட்டலாம்.
என்ன?
கடந்த 5 ஆண்டுகளாக எங்கள் கிராமத்திற்கு அழைப்பை ஏற்று பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் ஆனந்த் ஆறுமுகம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி.